பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பம்மல் நாகல்கேணியில் கார்த்திக் என்பவரது அட்டை கம்பெனியில் இன்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தாம்பரம், சைதாப்பேட்டை, மடிப்பாக்கம், கிண்டி, அசோக் நகர் பகுதிகளிலிருந்து 8 தீயணைப்பு வாகனங்களில் வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் 4 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளது. தகவல் அறிந்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ. கருணாநிதி, மண்டல குழு தலைவர் பம்மல் தெற்கு பகுதி செயலாளர் வே. கருணாநிதி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
அதே கட் பண்ணியாச்சு, ஃபோன் போட்டு அதை கட் பண்ணிட்டாங்க சார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.